கொம்புல கொம்புல சல்லிய கட்டிட, சொந்தமும் பந்தமும் சுத்தி இருந்திட, அண்ணனும் தம்பியும் தெம்புல நின்னிட, சந்தனம் குங்கும நெஞ்சில ஒட்டிட. கொம்புல கொம்புல சல்லிய கட்டிட, சொந்தமும் பந்தமும் சுத்தி இருந்திட, அண்ணனும் தம்பியும் தெம்புல நின்னிட, சந்தனம் குங்கும நெஞ்சில ஒட்டிட. வாடி வாசல் திறந்துருச்சு பாரு.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்க ரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி உன் பேர சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்க ரதம்.
நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு தமிழ்நாடே மதுரையில கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட இடங்கள்ல கொடியசைத்து தமிழர்கள் மத்தியில் ஒரு மிகச்சிறந்த புரட்சியை இந்த மதுரை மண்ணிலிருந்து துவங்கி இருக்கக்கூடிய மிகச்சிறந்த செயல்பாடுகளை செய்து தமிழ்நாடு முழுக்க பேசுகின்ற ஒரு மிகப்பெரிய பிரபலமாக இருக்கக்கூடிய எங்கள் மரியாதைக்குரிய ஐயா, பார்க் பிளாசாவினுடைய நிறுவனர், யாதவர்களுடைய முன்னாள் செயலாளர், என்னாலும் வளர்கின்ற மாணவர்களை தோள் தட்டி வாழ்த்தக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திரு KPS Kannan ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு மேடை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். யாதவர் கல்லூரியும் மதுரை முத்தமிழ் நாட்டுப்புற கலைகள் ஆராய்ச்சி நிறுவனமும் அமெரிக்க தமிழ்ச்சங்கமும் இணைந்து நடத்தும் உலக தமிழ் நாட்டுப்புற கலை விழா 2025ஆம் ஆண்டு, அதோடு சேர்த்து பொங்கல் விழாவும் நடைபெறும் இவ்விழாவிற்கு தலைமை பொறுப்பை ஏற்று தலைமை உரை ஆற்றிய பேராசிரியர் டாக்டர் சே ராஜு அவர்களே, இவ்விழாவிற்கு முன்னிலை வகித்து வாழ்த்துரை வழங்கிய அன்பு தம்பி, எந்த ஒரு செயலையும் ஒரு தடவை சொல்லிவிட்டால் அந்த காரியத்தை மிகவும் கச்சிதமாக ஒரு ஏற்பாடு செய்து நடத்தக்கூடிய ஆற்றல் மிக்க செயலாளர் அவர்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி மிக நிதானமாக எல்லாத்தையும் அளந்து ஆராய்ந்து தனக்கென்று ஒரு நல்ல தெளிவான நிலைப்பாட்டோடு ஒவ்வொரு காரியத்தையும் செய்யக்கூடிய செயல்மிக்க செயலாளர் அன்பு தம்பி RVN Kannan அவர்களே, இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் தம்பி வைரமுத்து அவர்களே, இவ்விழாவிற்கு மேடையில் அமர்ந்திருக்கும் அன்பு தம்பி கிட்டு அவர்களே, தம்பி பொருளாளர் கிருஷ்ணவேல் அவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, இந்நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை நிகழ்த்திய அன்பு பேராசிரியர், அவர் பேரே பரந்தாமன், பரந்த உலகத்திற்கு அவருடைய சொல்கள் செவிசாய்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு சிறப்பான வரவேற்புரையை நிகழ்த்தினார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதில் ஒரு தனி சிறப்பு. அந்த வகையில் தம்பி ஹரி பாலகிருஷ்ணன் அவர்கள் பல்வேறு மேடைகளில் சென்று இருந்து தொகுத்து வழங்கியிருந்தாலும் கூட இன்றைய தினம் யாதவர் கல்லூரியில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிகளை அவர் தொகுத்து வழங்குவதில் எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைவார்கள். எல்லா இடத்திலும் இவர் மிகப்பெரிய மேடையில் இருந்திருக்கலாம், எல்லாரும் சேரில் அமர்ந்திருக்கலாம், தரையில் அமர்ந்திருந்து நம்ம போற்றி வணங்கக்கூடிய பசு மாடுகளையும் காளைகளையும் பார்த்து கொண்டு இப்படி ஒரு தொகுத்து வழங்கக்கூடிய நிகழ்ச்சியை யாதவர் கல்லூரியில் மட்டுமே அவர் பார்த்திருக்க முடியும். உண்மையில அவரு நம்ம வரவேற்புரை நிகழ்த்தும் போது பரந்தாமன் ஒரு கருத்தை சொன்னார். இந்திய விழா அப்படி என்று நடந்து கொண்டிருக்கும் பொழுது கூட இதை தமிழ்நாட்டு விழா என்று தெளிவாக குறிப்பிட்டு சொன்னார்கள். குறிப்பா சொல்ல போனா இப்ப நாட்டுப்புற பாடல், இந்த பாடலை பாடுவதற்காக ஏ முனியம்மாள் சிவகாசியிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். உண்மையில் ஒரு நாட்டுப்புற பாடல் என்பது வெறும் பாட்டாக மட்டும் கருதப்படாது. அந்த பாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், நடந்து முடிந்த விஷயங்களையும் நடக்க போற விஷயங்களையும் ஒருத்தருக்கு அறிவுறுத்தக்கூடிய அளவிற்கு ஆற்றல் மிக ஒரு பாட்டாகத்தான் அது அமைந்திருக்கும். நாட்டுப்புற பாடல் என்பது மக்களுக்கு எளிதில் அவர்களுடைய மனதில் போய் சேரக்கூடிய அளவிற்கு சேரக்கூடிய நிகழ்ச்சி. அதற்கப்புறம் பரத நிகழ்ச்சிக்காக காரைக்குடியிலிருந்து வருகை தந்திருக்கும் சிறு சிவாலயா நாட்டியப்பள்ளி. நீங்கள் பார்த்தால் பரதம் என்று சொல்லும் போதே அதில் ரதம், ரதம் என்றால் தேர். எப்படி தேர் அசைந்து அசைந்து வருமோ ஒரு மனிதனின் காலில் இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு அசைவுகளையும் அதை உள்நோக்கி பார்க்கக்கூடிய அந்த தேர் நகண்டு வருவதை போல் அந்த ரதம் போல் தன்னுடைய அதன் பரதம் என்று வரக்கூடிய தம் என்ற வார்த்தை வந்து ஒரு மனிதன் தம் என்றால் ஒரு உடம்பை பிடித்து ஆடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அப்பேற்பட்ட நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து காட்ட காரைக்குடியிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். அடுத்தபடியாக புளியங்குடியிலிருந்து வருகை தந்திருக்கும் திரு பழனிசாமி சகோதரர்கள் நையாண்டி மேளம். நையாண்டி மேளம் என்பது இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. இந்த நையாண்டி மேள கலைஞர்களை வந்து சாதாரணமாக எடை போட்டு விட முடியாது. குறிப்பாக அவர்கள் நையாண்டி அடிக்கும் பொழுது எதிர்த்து ஆடக்கூடிய நாட்டிய கலைஞர்கள் மிகவும் பயத்துடன் ஆட வைப்பார்கள். இவர்களுடைய ஒவ்வொரு அடியும் முடியும் என்று நிற்கும் பொழுது அப்பொழுதுதான் அவர் புதிய அடியை ஆரம்பிப்பார். இப்பொழுது முடியும் என்று சொன்னால் அது முடியவே முடியாது. அந்த பாட்டிற்கு ஏத்தாப்படி நகைச்சுவையாக கலந்து நையாண்டி என்பது ஒருவரை கேலி செய்வது மட்டுமல்ல, அந்த நையாண்டியில் அறிவு சார்ந்த விஷயங்களை அவர் செய்யக்கூடிய நிகழ்ச்சிக்குத்தான் இந்த பெயர் உண்டு, நையாண்டி என்று. அப்பேற்பட்ட நிகழ்வுகளை செய்யக்கூடிய நையாண்டி மேளம். இந்த நையாண்டி மேளத்தை குறிப்பாக திருநெல்வேலி பகுதியிலிருந்து எல்லா கோவில்களிலும் விழா, இங்கு குடை விழா என்று சொல்வார்கள். அந்த குடை விழாவில் பார்த்தால் அவர்களுக்கான வேலைப்பாடுகளில் மிகவும் அற்புதமாக அவர் சொன்னதை போல் கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய பாட்டுகளில் இருந்து இன்று ரிலீஸ் ஆன படங்களின் பாடல்களை கூட முறையாக அந்த காற்றின் வழியாக நாதஸ்வரத்தை இசைக்கக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட ஆற்றல் மிக்கவர்களை இங்கு வரவழைத்திருக்கிறார்கள். அடுத்து கரகாட்டம் ஒயிலாட்டம் என்ற பெயரில் சிவகாசி ஸ்ரீ கலைக்குழுவினர் சார்பாக அவர்களை வர சொல்லி ஒரு கரகத்தை எடுத்து ஆடும் பொழுது அது தலையில் இருந்து நிற்கும் பொழுது தலை நிமிர்ந்து நிற்கும் தமிழனின் செயலை குறிக்கக்கூடிய அளவிற்கும் ஒயிலாட்டம் என்பது வெற்றியை நிலைநாட்டக்கூடிய ஒரு சுழற்சியாக வரக்கூடிய ஒயிலாட்டத்தையும் இங்கு செய்திருக்கிறார்கள். ஜெண்டா மேளம் என்பது தமிழரோடு இணைந்திருந்ததை கேரள மக்கள் எடுத்துக்கொண்டாலும் நாகர்கோயிலை சேர்ந்த நாஞ்சில் புவனேஷ் குழுவினர்களின் சார்பாக இப்பொழுது ஜெண்டா மேளமும் இங்கே இசைக்கப்பட இருக்கிறது. அதுக்கப்புறம் தப்பு தட்டை போட்டு அடிக்க கொம்பு தம்புகளை வைத்து வீசக்கூடிய தமிழர்களின் சிறந்த செயலான அதை நம்பி பாலாஜி குழுவினர் நாகர்கோவில் இருந்து வருகை தந்திருக்கிறார்கள். மிக சிறப்பாக செய்ய இருக்கிறார்கள். இத்தோடு மட்டும் இல்லாமல் தெருக்கூத்து என்று ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு அடிப்படையான காரணம் இவை நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பொழுதுபோக்கான அம்சங்கள் கிடையாது. ஒரு மனிதனின் அறிவை தூண்டக்கூடிய விஷயங்கள், ஆற்றலை பெறக்கூடிய விஷயங்கள், அப்பேற்பட்ட நல்ல விஷயங்களை தெருக்கூத்தின் வாயிலாக ஒரு மனிதருக்கு பாடம் எடுப்பதை போல் மக்களுக்கு கூத்தின் வாயிலாக கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அடுத்து பம்பை கலைஞர்களின் பெரியாண்டவர் பம்பை கலைக்குழுவினர் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு வேடம் அணிந்து ஒவ்வொரு செயல்பாட்டிற்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறைகளையும் காட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சி.
தாரை தப்பட்டை போட்ட நிகழ்ச்சிகள், இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள், எல்லா நிகழ்ச்சிகளும் தமிழ் மண்ணை சார்ந்த விஷயங்கள். இந்த தமிழ் என்ற ஒரு விஷயத்தில் வந்து எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு தமிழ் மொழிக்கு மட்டுமே உண்டு. குறிப்பாக நீங்கள் எல்லா இடங்களிலும் பார்த்திருப்பீர்கள், 247 247 என்று சொல்லி. ஆனால் இந்த 247க்கு உண்மையான அர்த்தம் என்ன தெரியுங்களா? 24 மணி நேரமும் 7 நாட்களும் என்று சொல்வார்கள். உண்மையான அர்த்தம் தமிழில் 247 எழுத்துக்கள் என்பதற்குத்தான் இந்த 247 என்பது. எந்த மொழியிலும் இல்லாமல் நிறைய எழுத்துக்களை கொண்ட மொழி தமிழ் மொழி. இப்பொழுது வரும்போது தமிழன் என்று ஒரு கோலத்தை போட்டு அதில் பார்க்கும் பொழுது எவ்வளவு அற்புதமாக உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், அஃறிணை எழுத்துக்கள் எல்லாத்தையும் சேர்த்து அந்த கோலத்தில் 247 எழுத்துக்களையும் இங்கு சுட்டி காட்டப்பட்டிருந்தது. எப்பொழுதுமே யாதவர் கல்லூரியில் கோலத்திலேயே நிகழ்ச்சியை காட்டக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் இங்கு இருக்கக்கூடிய மகளிர்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, கல்லூரி மாணவிகளை பார்க்கும் பொழுது அது பரதநாட்டியமாக இருக்கட்டும், பாடலாக இருக்கட்டும், ஆடலாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், உடற்பயிற்சியாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், எந்த இடத்திலும் இப்பொழுது இந்த ஓராண்டுகளில் தாங்கள் பார்த்து கொண்டு வந்திருந்தால் யாதவர் கல்லூரி மாணவர்கள் எல்லா இடத்திலும் முதன்மை நிலை, முதன்மை நிலை, முதன்மை நிலை என்றே வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி எல்லா நிலைக்கும் வருவதற்கு ஒரு சிறப்பான காரணம் ஒரு நல்ல நிர்வாகம், நல்ல ஆசிரியர் பெருமக்கள். இங்கு இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களை நினைக்கும் பொழுது உண்மையில் மனதிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை உண்டு பண்ணுகின்றது. ஒவ்வொருவரும் எவ்வளவு ஒரு அவர்களுடைய முழு மனதுடன் ஒரு காரியத்தை செய்தால்தான் வெற்றி பெற முடியும் என்பது நிச்சயம். இங்கு ஒவ்வொரு காரியமும் வெற்றி பெறுவதற்கு காரணம் ஆசிரியர் பெருமக்களும் அலுவலர்களும் அவருக்கு ஒத்துழைக்கக்கூடிய, நான் உயிருக்கும் மேலாக மதிக்கக்கூடிய, எதிர்காலத்தில் விலை மதிக்க முடியாத மாணிக்கங்களாக இருக்கக்கூடிய எனது மாணவ மாணவியர்களைத்தான். நிச்சயமாக எதிர்காலத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில் சிறப்பு பெற்று வருவீர்கள். அப்படி சிறப்பு பெறக்கூடிய ஒவ்வொருவரும் இங்கே அமர்ந்திருந்து தன்னுடைய சிறப்பிற்கு படிப்பினால் அறிவை வளர்க்கின்றோம். அதே நேரத்தில் நமது நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் அத்தனையும் நாம் செய்திருக்க வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும், அதை அறிந்திருக்க வேண்டும், அதை புரிந்திருக்க வேண்டும். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளையே நாம் தெரியாமல் உலகத்தில் எந்த நிகழ்ச்சிகளை தெரிவதிலும் நமக்கு பெருமை இல்லை என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை யாதவர் கல்லூரியில் சிறப்பாக நடத்த வேண்டும் என்று நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த எல்லா நிகழ்ச்சிக்கும் அடிப்படையாக ஒரு கலைத்திறன் போட்டி பட்டிமன்றம் ஒன்றை நடத்த அதுக்கு தம்பி வைரமுத்து அவர்கள் இங்கே வருகை தந்திருந்து சிறப்பாக செய்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்துறை சுயநிதி பிரிவு இயக்குனர் தம்பி சுப்பிரமணியம் அவர்கள், ஒரு வேலையை கொடுத்தோம் என்று சொன்னால் தூங்காமல் அதே முயற்சியாக எடுத்து அதில் வெற்றி காணக்கூடிய ஒரு வெற்றி மனிதர் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த அளவிற்கு ஒவ்வொரு விஷயத்திலேயும் அந்த தமிழ் துறையைச் சேர்ந்த பேராசிரியர் பெருமக்கள், குறிப்பாக தமிழனுக்கும் இந்த தமிழ் பற்றுக்கும் இந்த யாதவர் கல்லூரிக்கும் ஒரு மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. தமிழகத்திலேயே தமிழில் உயர்வாய்வு மையம் வைத்து தமிழின் பெருமையை சாற்றக்கூடிய கல்லூரி யாதவர் கல்லூரி. தந்தை பெரியாரின் உடைய தத்துவங்களையே பாடப்புத்தகமாக வைத்து நடத்தி கொண்டிருக்கும் உயராய்வு மையத்தில் யாதவர் கல்லூரி பெருமை பெற்றிருக்கின்றது. எல்லா விதத்திலும் தமிழை வளர்ப்பதற்கு ஒரு யாதவர் கல்லூரிக்கும் தமிழ் துறைக்கும் என்ன தொடர்பு என்றால், யாதவர் கல்லூரி உருவாக்கப்பட்டவுடன் அதில் முதல் முதலாக முதல்வர் பொறுப்பை ஏற்றவர்கள் வரிசையாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் பேராசிரியர் சொக்கலிங்கனாரிலிருந்து தமிழ் குடிமகன் வரைக்கும் எல்லாரும் தமிழ் துறையைச் சேர்ந்தவர்களையே முதல்வர் பொறுப்பில் இருந்ததினால் தமிழ்நாட்டின் பல்வேறு தமிழ் விஷயங்களை மக்கள் பார்த்து கொண்டே இருப்பார்கள். இன்று தமிழ் சொற்களை அதிகமாக பயன்படுத்துகின்ற நம்மில் யாதவர் கல்லூரியின் முதல்வராக இருந்து பணியாற்றிய ஐயா தமிழ் குடிமகனார் எப்பொழுதுமே வார்த்தைக்கு வார்த்தை தமிழை ஒவ்வொருவனையும் திருத்திக் கொண்டே இருப்பார். வரக்கூடிய மாணவ மாணவியர்கள் தங்களுடைய பெற்றோர்களை சொல்லும் பொழுது, அவர்களுடைய பெற்றோர்களுடைய அடையாள குறியை சொல்லும் போது ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டால் உடனே கோபித்துக் கொண்டு தமிழில் சொல்லுங்கள், ஏன் தமிழில் சொல்ல மாட்டீர்களா என்று கேட்பார். தமிழில் ஒரு சந்தேகம் வந்தால் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கூட யாதவர் கல்லூரிக்கு தொலைபேசியில் அழைப்பார். தமிழ் குடிமகனை அழைத்து, ஐயா இதற்கு சரியான தமிழ் விளக்கம் என்னையா என்று கேட்பார். இவர் உடனடியாக அதற்கு பதிலை உடனே சொல்லுவார். உடனே பதில் சொல்லக்கூடிய ஆற்றல் மிக்கவர் ஐயா தமிழ் குடிமகனார் அவர்கள். அப்பேற்பட்ட ஒருவர் இந்த கல்லூரியின் முதல்வராக இருந்து பல்வேறு பொறுப்புகளில் இருந்து தன்னை உயர்த்தி காட்டினார். இன்றும் தமிழ் துறையில் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அதில் சிறப்பு பெற்ற நிகழ்ச்சியாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து இது வெற்றி பெற வேண்டும். இந்த நாள் ஒரு மிகவும் சிறப்பான நாள். இன்றைக்கு மட்டும் இந்த கல்லூரி குதூகலமாக இருக்கவில்லை. 10/1/2009 யாதவர் இதே தேதியில் தான் நான் தாளாளர் செயலாளராக பொறுப்பேற்ற பொழுது யாதவர் கல்லூரியில் அன்று பொங்கல் விழா நடைபெற்று பொங்கல் நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். அந்த தினத்தில் தான் நான் பொறுப்பேற்றுக் கொண்டேன். அதனால் ஒவ்வொரு 10/1 யாதவர் கல்லூரியில் ஏதேனும் ஒரு சிறப்பு நிகழ்ச்சிகள், இது எதுவுமே இவர்களுக்கு தெரியாது, ஆனால் யதார்த்தமாக ஏற்பாடு செய்வார்கள். அந்த நிகழ்ச்சிகளை பூரா பார்த்தால் 10/1 சிறப்பாக இருக்கும். தமிழர்கள் பொதுவாக சித்திரை மாதம் 10ஆம் தேதி வந்தால் நீங்கள் நார்மலாக எந்த காலண்டரையும் பார்க்க வேண்டாம், எதையும் பார்க்க வேண்டாம். சித்திரை 10 என்று வந்துவிட்டால் இன்று வாஸ்து செய்யக்கூடிய நாள், நீங்கள் செய்யலாம் என்று சொல்வார்கள். காரணம், சூரியன் வந்து 10வது நாள் எந்த ஒரு தொழிலை தொடங்கினாலோ எந்த ஒரு வேலையை தொடங்கினாலோ அது வந்து உச்சத்தை தொடும் என்பது. சித்திரை மாதம் முதல் தேதியில் சூரியன் அந்த இடத்தில் அமருவதால் இந்த வழக்கம் தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூரியனுடைய பவரை குறிப்பதற்காகத்தான் இந்த வாஸ்து நாட்கள் எது உச்சமான நாள் என்று பார்த்தால் சூரியன் அமரக்கூடிய நாட்களை வைத்து அதை பதப்படுத்தி மக்களிடம் வெளிப்படுத்துவார்கள். அப்பேற்பட்ட நிகழ்ச்சிகள் இந்த 10 என்பதில் பல சிறப்புகளை பெற்றது. நமது பொருளாளரை பற்றி அதிக பேருக்கு தெரியும். அவரோடு மிக நெருங்கிய பழைய காலத்து நண்பர்கள் அவர் பேரை சொல்வதை விட அவரை சிறப்பாக அழைப்பது 10 10 என்றுதான் அழைப்பார்கள். அவர் 10வது மாதம் 10ஆம் தேதி பிறந்திருந்தார் என்றாலும் கூட அவருடைய வண்டி நம்பர் 10 10 10 10 என்று சிறப்பாக ஒரு பெயரை பெற்றவரும் கூட இந்த கல்லூரிக்காக இந்த நிகழ்ச்சிக்காக என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், எப்படி செய்யலாம் என்பதை ஒவ்வொரு வினாடியும் அவர் எங்கே இருந்திருந்தாலும் சரி அவருடைய சிந்தனைகள் பூரா யாதவர் கல்லூரியை சுற்றி கொண்டே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு பொருளாளரை வைத்து இந்த நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் மேலும் மேலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற வேண்டும். உங்களுடைய அத்தனை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். வணக்கம். அன்பு தம்பி ஹரி பாலகிருஷ்ணன் விடுத்த கோரிக்கையை நம்ம உள்கட்டமைப்பு விளையாட்டு அரங்கம் திறக்கும் பொழுது அந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் முதல்வரை அழைத்திருக்கிறோம். முடியாவிட்டால் துணை முதல்வராக நிச்சயமாக வருவார் என்று எதிர்பார்க்கிறோம். அதில் அத்தனை கலைஞர்களையும் ஒன்று கூட வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம் என்று உறுதியளிக்கிறேன்.